இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் ஹெச்டிடி ஃபோர் ஜீரோ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சக்தி வாய்ந்த பயிற்சி விமானத்தை இந்தியா அடுத்த வருடம் அவுட்புட் செய்ய போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மிகவும் முக்கியம் வாய்ந்த ப்ராஜெக்டான ருத்ரம் ஒன் ஏவுகணையை கதிர்வீச்சை எடுத்து போராடக்கூடிய சக்தியுள்ள ஏவுகணையா மாறிட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அதை பத்தி தான் டீட்டெயிலா இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இஸ்ரேலுடைய மிகவும் முக்கியம் வாய்ந்த ஏவுகணையான ஏரோ மிசைலை இந்தியா மீண்டும் வாங்க மறுக்கிறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா இந்த பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் ஹெச்டிடி ஃபோர் ஜீரோ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஹிந்துஸ்தான் டர்போ ட்ரெயினரை இந்தியா உருவாக்கிட்டு வர்றாங்க. இதை இந்தியாவினுடைய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் தான் உருவாக்கிட்டு வராங்க. இதை டிசைன் செய்தவர்கள் இந்தியாவினுடைய ஏர்கிராஃப்ட் டிசைன் ரீசர்ச் சென்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் தான் இதை டிசைன் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதை தயாரிப்பதற்கு முக்கியமான காரணம்னா இந்தியாவினுடைய வருங்கால ப்ராஜெக்டான ஏஎம்சிஏ ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் Tejas M K one A, Tejas M K two, TEDBF இந்த மாதிரி நிறைய விமானங்கள் தயாரிச்சுட்டு வர்றோம். இதை ஓட்டுவதற்கு விமானிகள் தேவை. அதுக்காக தான் இந்த மாதிரி பயிற்சி விமானத்தை நம்ம தயாரிச்சுட்டு வர்றோம். ஆக்சுவலா இதை எதை பேஸ் பண்ணி வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா இந்தியாவினுடைய ஹெச்பிடி த்ரீ டூ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அதை பேஸ் பண்ணி தான் உருவாக்கியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த ஹெச்பிடி த்ரீ டூ தீபக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பயிற்சி விமானம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் இந்தியாவில் செயல்பாட்டில் இருந்தது. பட் இப்பொழுது அது ரிட்டையர் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறுல முதற்கட்ட சோதனை நடைபெற்று வந்ததாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பதினேழுல இரண்டாம் கட்ட சோதனை வெற்றிகரமாக நடைபெற்று வந்ததாக சொல்லப்படுகிறது. அதன் பிறகு இந்தியா ரெண்டாயிரத்தி இருபதுல ப்ரொடக்ஷனுக்கு அப்ரூவல் கொடுத்திருக்காங்க. முதற்கட்டமாக எழுபது வந்து இதை தயாரிப்பதற்கு இந்தியா அப்ரூவல் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியாவுக்கு மொத்தம் நூத்தி ஆறு பயிற்சி விமானம் தேவைப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதை எங்க தயாரிக்கிறாங்க அப்படின்னா பெங்களூரில் இருக்க நாசிக் அப்படிங்கிற ஆலையில் தயாரித்து வருவதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஹெச்டிடி ஃபோர் ஜீரோக்கு ராணுவ தகுதி சான்றிதழை இந்தியா கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக வந்து பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இது ஆயிரம் கிலோமீட்டர் கவர் பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது மணிக்கு ஐநூறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது துப்பாக்கி, ராக்கெட்டு, குண்டு எல்லாத்தையுமே வந்து சுமந்து செல்லக்கூடிய சக்தியும் இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியம் வாய்ந்த ஏவுகணை தான் ருத்ரம் ஒன் ஏவுகணை. இதன் மூலமாக கதிர்வீச்சை எதிர்த்து போராடக்கூடிய சக்தியுள்ள ஏவுகணையா மாறிட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதை இந்தியாவினுடைய பாரத் டைனமிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் நிறுவனம், அதானி டிஃபென்ஸ் நிறுவனம் மூன்று நிறுவனங்கள் சேர்ந்துதான் இதை உருவாக்கிட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதன் மூலமாக ரேடார் ஸ்டேஷனையே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதன் மூலமாக தகவல் தொழில்நுட்ப நிலையத்தையே இதன் மூலமாக அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் மூலமாக தரைப்பகுதியிலிருந்து வான் பரப்பு வரை எதிரிகள் எங்கு வந்திருந்தாலும் இதன் மூலமாக அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. சொபிஸ்டிகேட்டட் டியூவல் சீக்கர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஃபியூச்சர்ஸ் மூலமா ஒரு மில்லிமீட்டர் அளவுக்கு மைக்ரோவேவ் வந்தாலும் இதன் மூலமா கண்ட்ரோல் செய்யக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதன் மூலமாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் முதன் முதலாக இந்த சோதனை வெற்றிகரமாக நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியாவுடைய இந்த ருத்ரம் ஒன் ஏவுகணை மூலமாக இந்தியாவினுடைய பாதுகாப்பை பல மடங்கு அதிகரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆல்ரெடி ரஷ்யாவுடைய கேஹெச் தேர்ட்டி ஒன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வான் பாதுகாப்பு ஏவுகணை தான் நம்ம பயன்படுத்திட்டு இருந்தோம். அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டு இதை நம்ம பயன்படுத்த போவதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதை முக்கியமாக இந்த டெக்னாலஜியை அதானி டிஃபென்ஸ் சிஸ்டம் தான் இதை தயாரித்து வருவதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக வந்து பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இஸ்ரேலுடைய ஏரோ மிசைலை இந்தியா வாங்க மறுத்துட்டு வர்றாங்க. ஆக்சுவலா ஏரோ மிசைலை இஸ்ரேலுடைய ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரி தான் தயாரிச்சுட்டு வர்றாங்க. ஆக்சுவலா இதன் மூலமாக நீண்ட தூரத்தில் எதிரிகள் எங்கு இருந்தாலும் இதன் மூலமாக அழிக்க முடியும். அது மட்டும் இல்லாம இதன் மூலமாக கண்ட்ரோல் செய்யக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதை வாங்க மறுப்பதற்கு முக்கியமான காரணம்னா அதில் நிறைய ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து அமெரிக்காவிடம் தான் இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இதை வாங்க வேண்டும் என்றால் அவர்களிடம் பர்மிஷன் வாங்க வேண்டும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்க காரணத்தினால் இந்தியா இது வேண்டாம், நம்ம இந்தியாவிலேயே தயாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியால பாலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் ஒன்று ஆரம்பிச்சு அதை வந்து முன்னோக்கி போயிட்டு இருக்காங்க. அதுலேயும் முக்கியமா இந்தியா பிருத்வி ஏர் டிஃபென்ஸ் மற்றும் அட்வான்ஸ் ஏர் டிஃபென்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டு டிஃபென்ஸ் சிஸ்டத்தை உருவாக்கிட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம இது ரெண்டாயிரத்தி முப்பதில் முடிவடையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த சிஸ்டம் வந்து பழைய சிஸ்டமா இருந்தாலும் மறுபடியும் வந்து பல அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள புகுத்தி நிறைய வந்து சென்சார்லாம் ரொம்ப லேட்டஸ்டான டெக்னாலஜி வந்து உள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய முயற்சி நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக வந்து பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.